வணக்கம். All in one zone devotion சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் சிவராத்திரி வருது இல்லையாங்க, அதாவது வருகின்ற 15ஆம் தேதி பிப்ரவரி மாதம் ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கி சிவராத்திரி வருது. அதனால் நம்ம சிவபெருமானுடைய அற்புதமான நந்தீஸ்வரர் பாடலை பாடலாம். நலம் சேர்க்கும் நந்தீஸ்வரர் பாடலை நம்ம இன்னைக்கு கற்றுக்கலாம். புக்கு இருந்ததுன்னா புக்கை எடுத்து வச்சுக்கோங்க, என் கூடவே சேர்ந்து பாடுங்க. மற்றும் புக்கு வாங்கணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க எல்லா கோவில் கடைகளில் கிடைக்குதுங்க. அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல் என்கின்ற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் மிஸ் பண்ணாமல் தெரிய வரும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ரொம்ப ஈஸியாக இருக்குங்க இந்த பாடல். எல்லாரும் கற்றுண்டு, அதாவது பிரதோஷம் இருக்குது இல்லையா, 14ஆம் தேதி பிரதோஷம், சிவராத்திரி 15ஆம் தேதி, 2 நாள்லேயும் கோவிலில் நம்ம சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்யும் போது அந்த நேரத்தில் பாட வேண்டிய ஒரு அற்புதமான பாடலுங்க. இது கூட்டு பிரார்த்தனையாகவும் பாடலாம், தனிப்பட்ட முறையாகவும் பாடலாங்க. அப்படி கோவிலுக்கு போக முடியல அப்படின்றவங்க பெரியவங்க இருப்பாங்க இல்லையா, அவங்கெல்லாம் என்ன செய்யலாம்னா வீட்டில் விளக்கேற்றி வச்சுட்டு இந்த பாடலை ஒரு மனதாக பக்தி ஸ்ரத்தையுடன் பாடினாக்க நம்முடைய வேண்டுதல்கள் அப்படியே நிறைவேறும் என்பது ஐதீகம்ங்க. நலம் சேர்க்கும் நந்தீஸ்வரர் பக்தி பாடல் இப்போ கற்றுக்கலாம் வாங்க. ராகம் ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. சிறு குழந்தை முதல் பெரியவர் வரை அனைவரும் இந்த பாடலை பாடி சிவபெருமானுடைய அருளை நாம் அனைவரும் பெறுவோம். சரி வாங்க, நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நலம் சேர்க்கும் நந்தீஸ்வரர் பாடல் எடுத்து வச்சுக்கோங்க. சிவனாரை என்றைக்கும் சுமக்கும் நந்தி, சேவித்த பக்தர்களை காக்கும் நந்தி, கவலைகளை எந்நாளும் போக்கும் நந்தி, கையிலையிலே நடம் புரியும் கனிந்த நந்தி, பள்ளியறை பக்கத்தில் இருக்கும் நந்தி, பள்ளியறை பக்கத்தில் இருக்கும் நந்தி, பார்வதியின் சொல் கேட்டு சிரிக்கும் நந்தி, நல்லதொரு ரகசியத்தை காக்கும் நந்தி, நாள்தோறும் தண்ணீரில் குளிக்கும் நந்தி, செங்கரும்பு உணவு மாலை அணியும் நந்தி, சிவனுக்கே உறுதுணையாய் விளங்கும் நந்தி, மங்களங்கள் அனைத்தையுமே கொடுக்கும் நந்தி, மனிதர்களின் துயர் போக்க வந்த நந்தி, அருகம்புல் மாலையையும் அணியும் நந்தி.
அரியதொரு வில்வமே ஏற்ற நந்தி, வருங்காலம் நலமாக வைக்கும் நந்தி, வணங்குகிறோம் எமை காக்க வருக நந்தி, பிரதோஷ காலத்தில் பேசும் நந்தி, பேரருளை மாந்தருக்கு வழங்கும் நந்தி, வரலாறு படைத்து வரும் வல்ல நந்தி, வறுமையினை எந்நாளும் அகற்றும் நந்தி, கெட்ட கனா அத்தனையும் மாற்றும் நந்தி, கீர்த்தியுடன் குலம் காக்கும் இனிய நந்தி, வெற்றி வரும் வாய்ப்பளிக்க உதவும் நந்தி, விதியினை தான் மாற்றிவிட விளையும் நந்தி, வேந்தன் நகர் நெய்யினிலே குளிக்கும் நந்தி, வியக்க வைக்கும் தஞ்சாவூர் பெரிய நந்தி, சேர்ந்த திரு பொன்கூரிலே சாய்ந்த நந்தி, செவி சாய்ந்து அருள் கொடுக்கும் செல்வ நந்தி, கும்பிட்ட பக்தர் துயர் நீக்கும் நந்தி, குடம் குடமாய் அபிஷேகம் பார்த்த நந்தி, பொன் பொருளை வழங்கிடவே வந்த நந்தி, புகழ்விக்க எம் இல்லம் வருக நந்தி, புகழ்விக்க எம் இல்லம் வருக நந்தி, புகழ்விக்க எம் இல்லம் வருக நந்தி. நலம் சேர்க்கும் நந்தீஸ்வரர் பாடல் எடுத்து வச்சுக்கோங்க. சிவனாரை என்றைக்கும் சுமக்கும் நந்தி, சேவித்த பக்தர்களை காக்கும் நந்தி, கவலைகளை எந்நாளும் போக்கும் நந்தி, கையிலையிலே நடம் புரியும் கனிந்த நந்தி, பள்ளியறை பக்கத்தில் இருக்கும் நந்தி, பள்ளியறை பக்கத்தில் இருக்கும் நந்தி, பார்வதியின் சொல் கேட்டு சிரிக்கும் நந்தி, நல்லதொரு ரகசியத்தை காக்கும் நந்தி, நாள்தோறும் தண்ணீரில் குளிக்கும் நந்தி, செங்கரும்பு உணவு மாலை அணியும் நந்தி, சிவனுக்கே உறுதுணையாய் விளங்கும் நந்தி, மங்களங்கள் அனைத்தையுமே கொடுக்கும் நந்தி, மனிதர்களின் துயர் போக்க வந்த நந்தி, அருகம்புல் மாலையையும் அணியும் நந்தி. அரியதொரு வில்வமே ஏற்ற நந்தி, வருங்காலம் நலமாக வைக்கும் நந்தி, வணங்குகிறோம் எமை காக்க வருக நந்தி, பிரதோஷ காலத்தில் பேசும் நந்தி, பேரருளை மாந்தருக்கு வழங்கும் நந்தி, வரலாறு படைத்து வரும் வல்ல நந்தி, வறுமையினை எந்நாளும் அகற்றும் நந்தி, கெட்ட கனா அத்தனையும் மாற்றும் நந்தி, கீர்த்தியுடன் குலம் காக்கும் இனிய நந்தி, வெற்றி வரும் வாய்ப்பளிக்க உதவும் நந்தி, விதியினை தான் மாற்றிவிட விளையும் நந்தி, வேந்தன் நகர் நெய்யினிலே குளிக்கும் நந்தி, வியக்க வைக்கும் தஞ்சாவூர் பெரிய நந்தி, சேர்ந்த திரு பொன்கூரிலே சாய்ந்த நந்தி, செவி சாய்ந்து அருள் கொடுக்கும் செல்வ நந்தி, கும்பிட்ட பக்தர் துயர் நீக்கும் நந்தி, குடம் குடமாய் அபிஷேகம் பார்த்த நந்தி, பொன் பொருளை வழங்கிடவே வந்த நந்தி, புகழ்விக்க எம் இல்லம் வருக நந்தி, புகழ்விக்க எம் இல்லம் வருக நந்தி, புகழ்விக்க எம் இல்லம் வருக நந்தி. நலம் சேர்க்கும் நந்தீஸ்வரர் பாடல் எடுத்து வச்சுக்கோங்க. சிவனாரை என்றைக்கும் சுமக்கும் நந்தி, சேவித்த பக்தர்களை காக்கும் நந்தி, கவலைகளை எந்நாளும் போக்கும் நந்தி, கையிலையிலே நடம் புரியும் கனிந்த நந்தி, பள்ளியறை பக்கத்தில் இருக்கும் நந்தி, பள்ளியறை பக்கத்தில் இருக்கும் நந்தி, பார்வதியின் சொல் கேட்டு சிரிக்கும் நந்தி, நல்லதொரு ரகசியத்தை காக்கும் நந்தி, நாள்தோறும் தண்ணீரில் குளிக்கும் நந்தி, செங்கரும்பு உணவு மாலை அணியும் நந்தி, சிவனுக்கே உறுதுணையாய் விளங்கும் நந்தி, மங்களங்கள் அனைத்தையுமே கொடுக்கும் நந்தி, மனிதர்களின் துயர் போக்க வந்த நந்தி, அருகம்புல் மாலையையும் அணியும் நந்தி, அரியதொரு வில்வமே ஏற்ற நந்தி, வருங்காலம் நலமாக வைக்கும் நந்தி, வணங்குகிறோம் எமை காக்க வருக நந்தி, பிரதோஷ காலத்தில் பேசும் நந்தி, பேரருளை மாந்தருக்கு வழங்கும் நந்தி, வரலாறு படைத்து வரும் வல்ல நந்தி, வறுமையினை எந்நாளும் அகற்றும் நந்தி, கெட்ட கனா அத்தனையும் மாற்றும் நந்தி, கீர்த்தியுடன் குலம் காக்கும் இனிய நந்தி, வெற்றி வரும் வாய்ப்பளிக்க உதவும் நந்தி, விதியினை தான் மாற்றிவிட விளையும் நந்தி, வேந்தன் நகர் நெய்யினிலே குளிக்கும் நந்தி, வியக்க வைக்கும் தஞ்சாவூர் பெரிய நந்தி, சேர்ந்த திரு பொன்கூரிலே சாய்ந்த நந்தி, செவி சாய்ந்து அருள் கொடுக்கும் செல்வ நந்தி, கும்பிட்ட பக்தர் துயர் நீக்கும் நந்தி, குடம் குடமாய் அபிஷேகம் பார்த்த நந்தி, பொன் பொருளை வழங்கிடவே வந்த நந்தி, புகழ்விக்க எம் இல்லம் வருக நந்தி, புகழ்விக்க எம் இல்லம் வருக நந்தி, புகழ்விக்க எம் இல்லம் வருக நந்தி.
என்ன அன்பர்களே, இந்த பாடலை நீங்கள் எல்லாரும் கற்றுட்டுருப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதாவது இந்த புக்கு வாங்கணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க வந்து பிரதோஷ பாடல்கள் அப்படின்னு எல்லா கடைகள்லையும் கிடைக்குதுங்க. அதில் வந்து நலம் சேர்க்கும் நந்தீஸ்வரர் பாடல் வரிகள் இருக்குங்க. நீங்கள் வந்து அதை வாங்கி வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அப்படி புக்கு இல்லாதவங்க வந்து நோட் புக்கில் எழுதி வச்சுட்டு பாடலாம். அதாவது ஒவ்வொரு சுவாமிகளுக்கும் ஒரு ஒரு புக்கு போடுங்க. அதாவது நந்தீஸ்வரர் பாடல் பிரதோஷ புக்கு அப்படின்னு போட்டு வச்சிட்டிங்கன்னா அதில் வந்து பிரதோஷ பாடல்கள் எழுதி வச்சுக்கலாம். மற்றும் வந்து முருகப்பெருமானுடைய புக்குன்னா தனியாக கிருத்திகை, சஷ்டி மற்றும் செவ்வாய் வெள்ளியில் பாட வேண்டிய பாடல்கள் அதில் நீங்கள் எழுதிக்கலாம். அதனால் தனித்தனியாக ஒரு ஒரு நோட்டு ஒவ்வொரு விழாக்களுக்கும் பிரதோஷ காலங்கள் மற்றும் வந்து பூஜைகளுக்கு வந்து நீங்கள் நோட்டு போட்டுக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. இப்போ நலம் சேர்க்கும் நந்தீஸ்வரர் பாடல் பாடினோம் இல்லையா, இது வந்து இந்த பாடலுடைய அர்த்தம் என்ன அப்படின்னு நம்ம இப்போ பார்க்கலாம். அதாவது சிவனாரை என்றைக்கும் சுமக்கும் நந்தியாம். nandhi bhagavan வந்து சிவபெருமானை வந்து சுமக்குகிறாராம். மற்றும் வந்து பக்தர்களை வந்து நந்தீஸ்வரர் காக்கின்றார், நம்மளை காவல் காக்கின்றார். மற்றும் கவலைகளை வந்து என்னாலும் போக்கும் நந்தி. நம்ம வந்து நந்தி பகவானுடைய காதுகளில் வந்து நம்மளுடைய துன்பங்கள், பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் நந்தி பகவானுடைய இரு கொம்புகளுக்கு இடையே காதுகளில் வந்து நம்ம வந்து நம்மளுடைய வேண்டுதல்களை நம்ம செலுத்தினால் கண்டிப்பாக nandhi bhagavan என்ன செய்வாராம், சிவபெருமானுக்கு கொண்டு செல்வாராம். அதனால நந்தி பகவானுடைய காதுகளில் வந்து நம்மளுடைய பிரார்த்தனைகள் வைக்க வேண்டும். மற்றும் வந்து கைலையிலே நடனமாடும் நந்தீஸ்வரா, கைலையில திருக்கைலையில வந்து நடனமாடுகின்ற கணித நந்தி பகவானே அப்படின்னு இந்த பாடல் வரிகள் கூறுகிறதுங்க. நல்லதொரு ரகசியத்தை காக்கும் நந்தி, ரகசியத்தை அப்படியே வந்து nandhi bhagavan காக்கின்றார். நாள்தோறும் வந்து தண்ணீரில் குளிக்கின்றார். செங்கரும்பு உணவு மாலை அணியும் நந்தி, அதாவது மாலை அணியும் நந்தி பகவானே, சிவனுக்கே உறுதுணையாய் விளங்கும் நந்தி பகவானே, எங்களுடைய பிரச்சனைகளை தீர்ப்பாயாக அப்படின்னு இந்த பாடல் வரிகள் கூறுகிறது. மங்களங்கள் அனைத்தையுமே கொடுக்கும் நந்தி, எல்லா மங்களங்களும் எங்களுக்கு கொடுக்கின்ற நந்தி பகவானே, எங்க மனிதர்களுடைய அதாவது பக்தர்களுடைய துயர் போக்க வந்த நந்தி பகவானே, அருகம்புல் மாலை அணியும் நந்தி பகவானே. நந்தி பகவானுக்கு அருகம்புல் கண்டிப்பாக பிரதோஷ நாட்கள்ல எடுத்துட்டு போகணுங்க கோவிலுக்கு. மேலும் வந்து சிவராத்திரி அன்னைக்கும் வந்து நம்ம அருகம்புல் மாலை நந்தி பகவானுக்கு அணிவிக்கலாம். மற்றும் வந்து சிவபெருமானுக்கு வந்து நம்ம வில்வ மாலை வந்து அணிவித்தால் ரொம்பவே நல்லதுங்க. மகா சிவராத்திரி வருகிறது. வருகின்ற 15ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வருகிறதுங்க. எல்லாரும் கோவிலுக்கு போய் சிவபெருமானுடைய வழிபாட்டை கலந்து கொள்ளணும். அதாவது பூஜை 4 கால பூஜை நடக்கும். அதில் வந்து ஒரு கால பூஜையாவது நம்ம அந்த அபிஷேகத்தை நம்ம கண்ணால் காண வேண்டுங்க. நம்முடைய பாவங்கள் நீங்கும் மற்றும் தோஷங்கள் நீங்கும் என்று ஒரு ஐதீகம் இருக்கிறது. அதனால் வந்து கண்டிப்பாக நம்ம வந்து இந்த பிரதோஷ நாள்லையும் நம்ம கோவிலில் போய் சிவபெருமானை தரிசிக்க வேண்டும். மற்றும் சிவராத்திரி அன்னைக்கும் நம்ம கோவிலில் போய் தரிசிக்க வேண்டும். மற்றும் நம்ம வந்து கோவிலில் விளக்கு தீபம் ஏற்றலாம். நெய் தீபம் அல்லது நல்லெண்ணெய் தீபம் ஏற்றலாம்ங்க. வீட்லேயும் விளக்கு நல்லெண்ணெய் தீபம் அல்லது நெய் தீபம் ஏற்றி ஓம் நமச்சிவாய என்ற பஞ்சாட்சர மந்திரத்தை நம்ம வந்து உச்சரித்து வர வேண்டும். மேலும் இந்த பாடல் வரிகளில் வந்து வேந்த நகர் நெய்யினிலே குளிக்கும் நந்தி, வியக்க வைக்கும் தஞ்சாவூர் பெரிய நந்தி, தஞ்சாவூர் பெரிய நந்தி பகவான. தஞ்சாவூர் யாரெல்லாம் தஞ்சாவூர் போயிருக்கீங்கன்னு தெரியாது, நிறைய பேர் போயிருப்பீங்க. தஞ்சாவூர் போகாதவங்க போய் பாருங்க. தஞ்சாவூர்ல பெரிய நந்திங்க, ரொம்ப பெரிய நந்தி. அப்படி வந்து நந்தி பகவான் காட்சி அளிப்பார். அதனால வந்து எப்போலாம் லீவ் இருக்கோ உங்களுடைய குடும்பத்தோடு நீங்கள் வந்து தஞ்சாவூர் நந்தி பகவானை போய் தரிசனம் செய்யுங்க. எல்லாரும் வியக்க வைக்கும் நந்தி பகவான் தஞ்சாவூர்ல இருக்காரு. மேலும் வந்து சேர்ந்த திருப்புடன் கூறியவே சாய்ந்த நந்தி, செவி சாய்ந்து அருள் கொடுக்கும் செல்வ நந்தி, கும்பிட்ட பக்தர் துயர் நீக்கும் நந்தி. நாங்கள் வந்து எங்களுடைய பக்தருடைய துயரை தீர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான நந்தி பகவானே, குடம் குடமாக நாங்கள் வந்து அபிஷேகத்தை நாங்கள் வந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். குடம் குடமாக உமக்கு பால் அபிஷேகம் செய்கிறார்கள், அதை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கோம். பொன் பொருளை வழங்கிடவே வந்த நந்தி, எங்களுக்கு வந்து நீங்கள் பொன்னும் பொருளும் வழங்குவதற்காகவே வந்த நந்தி பகவானே நந்தியே அப்படின்னு நந்தி பகவானை போற்றி புகழ்ந்து இந்த பாடல் வரிகள் மூலமாக நம்ம பாடி நம்முடைய பிரார்த்தனைகளை வைக்கிறோங்க. அவ்வளோதாங்க. இது வந்து நலம் சேர்க்கும் நந்தீஸ்வரர், நலம் சேர்க்கும் நந்தீஸ்வரர் நந்தி பகவானை வந்து நம்ம போற்றி புகழ்ந்து நம்ம பாடி நம்ம வந்து வேண்டுதல்களை வைக்கிறோங்க. அற்புதமான சக்தி வாய்ந்த பாடல்ங்க. எல்லாரும் பாடல் பாடி பலன் பெறுவீர்கள். இந்த வீடியோவை லைக் கொடுங்க, இதை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள், அவர்களும் பலனடையட்டும். மேலும் all in one zone அன்பர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். நம்முடைய கம்யூனிட்டி போஸ்டில் கேள்வி பதில் நேரம் வருங்க. அந்த கேள்விகளுக்கு பதில் தாங்க. இதன் மூலம் நம்முடைய ஆன்மீக பயணம் எப்படி இருக்கிறது என்பதை நாம் தெரிந்து கொள்ளலாம் இல்லையா? இது வந்து சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கு மட்டுமே தெரிய வருங்க. அதனால் நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் இருக்குங்க, அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
ஆல் அப்படின்னு காட்டுங்க. இந்த ஆல் என்கின்ற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எல்லா வீடியோஸும் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் அப்படியே தெரிய வருங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அவசியம் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நிறைய பேர் வந்து பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் அப்படியே பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்மளுடைய வீடியோ பாருங்கள். நல்ல நல்ல தகவல்லாம் வந்து கொண்டே இருக்கிறதுங்க. மந்திர ஜபங்கள் மற்றும் பூஜை வழிபாடுகள் எல்லாம் வந்து கொண்டே இருக்கிறதுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் வேறு ஒரு தலைப்புடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். மேலும் நம்மளுடைய வீடியோஸ் அப்லோடு பண்ணும்போது ஒரு ஒரு வீடியோஸ்லேயும் வந்து ஆன்லைன் ஷாப்பிங் இருக்குங்க. நீங்கள் அதை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தேவையான ப்ராடக்ட்ஸ் வந்து நம்ம வீடியோ மூலமாக நீங்கள் எது வேணாலும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்கங்க. நன்றி, வணக்கம்.